ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்டதேவதா குலதேவதா நட்சத்திர தேவதா குல துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட்ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது, பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் சிலருக்கு கனவுகள் நினைவாகக்கூடிய மாதமாக அமையும், சிலருக்கு வாழ்க்கையை சோதிக்கக்கூடிய காலமாகவும் அமையும். நட்சத்திரங்கள் பேசும் உண்மைகளை ராசிகள் சொல் சொல்வதை நாம் கேட்கும் நேரம் இது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நீங்கள் எங்கோ போராடி கொண்டிருக்கலாம். குடும்ப சண்டைகள், பணப்பிரச்சனைகள், திருமண தாமதம், பிள்ளை பிறப்பு ஆசை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இம்மாதத்துக்கு உங்களுக்கு என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் தொழில் எப்படி இருக்கும், நம்மளுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், குடும்ப உறவுகள், திருமணம், விவாகரத்து, காதல் எல்லாமே நம்ம பார்க்கலாம். சொத்து, வழக்கு, எதிரி பிரச்சனைகள், தோஷங்கள், நாகதோஷம், செவ்வாய் தோஷம் உட்பட மாங்கல்ய தோஷம், குலதேவதா தோஷம், நல்ல பரிகாரங்கள், lucky number, lucky day, so எல்லாமே நம்ம பார்க்கலாம் இந்த செப்டம்பர் மாதத்தில். ஸோ உங்கள் வானம் உங்களுக்காக திறந்திருக்கும் வாய்ப்புகளை என்றைக்குமே திற தவற விடாதீர்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலன்கள் எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, செப்டம்பர் மாத ராசி பலன்களை விரிவாக தெளிவாக பார்க்கக்கூடிய நேரம் இது. வாங்க மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு? மிதுன ராசி நம்ம சொல்லும் போது மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி இருக்கு, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி இருக்கு. அதே போல் அடுத்ததாக என்ன ராசி நமக்கு இருக்கு? புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி இருக்கு. மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ யாருக்கு அதிகமான பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்க? மூணு ராசியில் மூணு ரா மிதுன ராசி மூணு நட்சத்திரத்துக்கு இருக்கு. யாருக்கு இதில் அதிகமான பிரச்சனைகள் இருக்கு? முதல் யாருக்கு இருக்குன்னு கேட்டால் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு தான். அப்புறம் தான் மிருகசீரிஷம், அப்புறம் தான் வந்து புனர்பூசம் எல்லாம். ஸோ அப்போ அந்த பிரச்சனைகள் அப்படின்னு இருக்கும்போது நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியுது, நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியுது. அதை எப்படி கொண்டு போகணுமோ அந்த மாதிரி கொண்டு போகணும். சில பேர் வேலை மாறி கஷ்டப்படுறீங்க, சில பேர் வந்து வேலை வந்து இடமாற்றமாகி கஷ்டப்படுறீங்க, சில பேருக்கு பணியிடை நீக்கமாகி கஷ்டப்படுறீங்க. இது எல்லாமே நடக்குது. ஏன், எதனால் இந்த மாதிரி? ஏன்னா உங்களுடைய ராசி குழப்பமான ராசி, டபுள் மைண்டட் பர்சன். காலையில் ஒரு குணமாக இருந்தால் மத்தியானம் ஒன்று, மத்தியானம் ஒன்றா இருந்தால் சாயங்காலம் ஒன்று, சாயங்காலம் சாயங்காலம் ஒன்றா இருந்தால் பொழுது விடிஞ்சால் ஒன்று. எப்போதுமே பெண்கள் அதிகமாக அழுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த திடீர்னு ஒரு அழறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அழறது அப்படின்னா ஆட்டோ சொல்லுமுன்னா க கண்ணில் தண்ணி வரதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க. அதே போல் ஒரு சினிமா நாடகத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று வருது வச்சுக்கோங்க, திடீர்னு இவங்க அழ ஆரம்பிச்சிருவாங்க. நீ ஏன்டா அழற, அவங்க படத்தில் நடிக்கிறாங்க, நீ ஏம்மா அழற அப்படின்னா அது இல்லைங்க தாங்க முடியலைங்க அப்படின்னு சொல்லி அழுவாங்க. இது பார்க்கறது தான். ஆனால் ஆண்கள் அழறது அப்படிங்கிற சில விஷயங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆண்கள் அழறது அப்படிங்கிறது அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சில ஆண்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அழுது சாதிக்கக்கூடிய ஆண்களும் இருக்காங்க. சில ஆண்கள், சில வயசில் இருக்கக்கூடிய சில ஆண்கள்லாம் அழக்கூடிய சில சூழ்நிலைகள் உண்டு. அவங்க அழுகை வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, ஆண்கள் அழுவதை நம்பாதே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை. ஆனால் சில பேருக்கு அந்த தன் தன்னுடைய விஷயத்தை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் அழக்கூடிய சில சூழ்நிலைகள் உண்டு, கண் கலங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு பொதுவான பலன்கள் எடுத்து எடுத்துக்கும் போது பண வரவு அதிகரிக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிரிகள் உங்களை வெல்ல முடியாது. ஸோ ஓரளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. திருவாதிரை நட்சத்திரம் mithunamrasi, திருமண வாழ்க்கை சரியாக இல்லை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, தேவையில்லாத விவாகரத்து, என் கூட வாழ வரியா இல்லை ஒன்று விவாகரத்து பண்ணவான்னு கேட்டால் அவன் என்ன பண்ணுவான்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி நிலமை தான் இன்றைக்கி இருந்துன்னு இருக்கு. ஒன்று. அடுத்ததாக வேலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதிய ப்ராஜெக்ட் வெற்றி, பதவி உயர்வு பேசப்படும், பேசப்படும் கேட்டுக்கோங்க, பதவி உயர்வு பேசப்படும். சரி ஒன்று கொடுக்கலாமா வேணாமான்னு உட்காந்து மீட்டிங்கில் பேசுவாங்க. சரி கொடுக்கலாம் அப்படின்னு பேசப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக புதிய ப்ராஜெக்ட் வந்து வெற்றி. இப்போ ஏதாவது உங்ககிட்ட ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நன்னாக இருக்கும். குடும்பத்தில் மூத்தோர் உடல்நலம் கவனிக்கவும். உங்கள் வீட்டில் முன்னோர்கள் இருக்காங்க, வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால், வயசானவங்க வீட்டில் இருக்காங்கன்னு சொன்னால் உடல்நிலையை பாருங்கள். அதாவது ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஒரு மாத்திரை வாங்கி கொடுங்க, யாராவது ஒரு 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 விஷயம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அதை தட்டாமல் செய்யுங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வேலை இருக்குது நான் போகிறேன், எனக்கு அங்கே வேலை இருக்குது நான் போகிறேன், இங்கே வேலை இருக்குது நான் போகிறேன்னு நீ போனேன்னு நீ போயிட்டு திரும்ப வரும்போது அவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது உன்னை க கடைசி வரைக்கும் உன்னை உறுத்திகிட்டே இருக்கும். நான் நீ நல்லவனாக இருந்தால் என்ன சில அவங்க கடைசி நேரம் அவங்க அந்த அந்த மாத்திரை வாங்கி கேட்டாங்க, நம்மளால் வாங்கி கொடுக்க முடியலையே, வாங்கி கொடுத்துருந்தா கூட அவங்க நன்னா இருந்திருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி கடைசி நேரத்தை அந்த யோசிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நீ வரும்போது அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால தான் பெரியோர்கள் சொல்ல தட்டக்கூடாது. இப்போ எனக்கு இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் செஞ்சு கொடுத்துட்டு போப்பா, ஒரு மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்துட்டு போப்பா, ஏதாவது ஒரு விஷயம் செய்ப்பா அப்படின்னு டக்கு டக்குன்னு செய்வாங்க. சில பேர்லாம் செய்யக்கூடிய அந்த பக்குவம் அப்படிங்கிறது உண்டு. அதனால தான் குடும்பத்தில் மூத்தோர் உடல்நலம் கவனிக்கவும். சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படலாம், சகஜம்தான். சின்ன சின்ன சண்டைகள் சகஜம்தான் குடும்பத்தில். அதுவே பெருசாக ரோட்டுக்கு போயிடக்கூடாது, அவ்வளவுதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக திருமணம், காதல் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா திருமணம் தாமதமாக இருக்கும். பரவாயில்ல, கல்யாணம் தாமதமானாலும் பிரச்சனை இல்லை, நீ பண்ணாமல் இருந்தாலுமே பிரச்சனை இல்லை. ஏன்னு வச்சுக்கோங்க, நீ பண்ணி கஷ்டப்படுறதை விட நான் உண்மையை சொல்லுவேன், mithunamrasi நீ கல்யாணம் பண்ணி, அதுவும் திருவாதிரை நட்சத்திரம் mithunamrasi நீ கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுறதை விட நீ கல்யாணம் பண்ணாமே நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது கூட ஒரு விதத்தில் உனக்கு நல்லது தான். ஒரு சில நேரத்தில் இருபத்தாறு இருபத்தேழு வயசு தான் இப்போ உனக்கு நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உனக்கு ஒரு காலசர்ப்ப தோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குது, தாரதோஷம், மாங்கல்ய தோஷம் இருக்குது. இதுக்கெல்லாம் நீ முறையாக நீ பரிகாரம் பண்ணாமல் நீ கல்யாணம் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. கல்யாணம் பண்ணின அடுத்த மூணு, அதுக்கு அடுத்தது ஆறு ஆறு மாதம் கூட இருக்காது.
உடனே டக்குன்னு விவாகரத்து பிரச்சனை ஏதாவது ஒன்று ஆகி பிரிஞ்சு, நல்லபடியாக பிரிஞ்சுட்டா பிரச்சனை இல்லை, ஒரு குழந்தையோட பிரிஞ்சால் எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இதில் இருக்காங்க. மகாபலிபுரத்துக்கு முன்னாடி எங்கேயோ அந்த இடம் தெரியல, ஞாபகம் இல்லை, அங்கே இருக்காங்க. அப்பா அந்த பொண்ணுக்கு பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணினார். பார்த்து பார்த்து அந்த மாப்பிள்ளையை கொண்டு வந்தார். கடைசியில் ரெண்டு நாள் கூட இல்லை, ரெண்டே ரெண்டு நாள் கூட இல்லை. இப்போ இன்றைக்கி அந்த பொண்ணு அந்த இப்போ திரும்ப அந்த பொண்ணு அதுக்கப்புறம் காலேஜு காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ண பொண்ணு இத்தனைக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது, பார்த்து செய்யணும். எதிலையுமே நம்ம நம்ம அவசரப்பட்டோன்னா எல்லாத்துக்குமே அவசரப்படணும் தான். கடைசி வரைக்கும் நம்ம தான் பட்டுன்னு இருப்போம். ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது நீடிச்சிருக்கணும்னு நம்ம பார்த்து தான் செய்யணும், கவலை அவசரப்படக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராகு கேது பூஜை பண்ணுங்க. மாங்கல்ய தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ராகு கேது பூஜை பண்ணுங்கள். திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க, திருப்பாம்புரம் போயிட்டு வாங்க, இந்த மாதிரி கோயிலுக்கு போய் அந்த ராகு கேது பூஜை பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருக்கும். சொத்து வழக்கு இதெல்லாம் எடுத்தீங்கன்னா புதிய சொத்து முதலீடு வெற்றியாகும். வழக்குகள் உங்களுக்கே வெற்றிக்கான சாதகமாக அமையும். சில வழக்குகள் உங்கள் பக்கம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. நாகதோஷம் உள்ளவர்கள், ராகுதோஷம் உள்ளவர்கள் ராகு காலத்தில் பூஜை பண்ணுங்க, இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல யோகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வியாபார யோகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. பண யோகம் ஜாதகத்தில் நல்லா இருக்குது. அதிர்ஷ்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு. அதிர்ஷ்ட கலர் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட கலராக இருக்கும். அதிர்ஷ்ட தெய்வம் மகாவிஷ்ணு, மகா கணபதி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருப்பார். புதன்கிழமையில் மகா கணபதிக்கு அருகம்புல் சாற்றி அர்ச்சனை செய்தால் மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது சக்கரத்தாழ்வார் வழிபாடு கூட பண்ணிட்டு வாங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களை எல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக உங்களுக்கு குறையும். ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. குடும்பத்தில் கொஞ்சம் எல்லாம் வெளில போகிறீங்க வரீங்க எல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் ஒரு வித நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. சில பேருக்கு வந்து தெய்வம் குலதெய்வம் பேசப்படாது, பேசாது. சில இடத்துல ஒதுங்கி இருக்கும். சில இடத்துல சில ஒரு நான் சொல்லி நீ கேட்கல, உனக்கு நான் நல்லது செய்யணுமா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு குலதெய்வம் உத்தரவு கொடுக்கும், நீ இதை பண்ணாத இதை செய்யாத அப்படின்னு சொல்லி. அதை சில பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்காமல் இன்றைக்கி அவஸ்தைப்படுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எதுவுமே நான் இப்போ சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன்கள் தான். இதில் உங்கள் ராசியில் நடந்திருக்குன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சுபம், வாழ்க வளமுடன்.